சுனாமிக்கு பிறகு கரை ஒதுங்கிய ஐந்து மர்ம விலங்குகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்களும் TamilInfo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே இருக்க பெல் ஐக்கன் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலகில் Tsunami பத்தி தெரியாதவங்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு சுனாமியானது உலகின் பல்வேறு பகுதிகளில் மிகப்பெரிய பொருள் சேதத்தையும் உயிர் சேதத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆழ்கடல்ல மட்டும் வாழ்ந்து வந்ததாக கருதப்பட்ட நமக்கு தெரியாத சில விசித்திரமான உயிரினங்களும் சுனாமிக்கு பிறகு கரை ஒதுங்கி இருக்கு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சாபர் டூத் சார்டின். ஜப்பான்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆண்டுல Tsunami ஏற்பட்ட சில நாட்களுக்கு பிறகு ஒரு வீடியோ ஆனது சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆச்சு. அதுல ஒரு கொடூரமான மர்ம உயிரினமானது சுனாமிக்கு பிறகு கரை ஒதுங்கியதாக கூறப்பட்டு இருக்கு. அந்த உயிரினம் பாக்குறதுக்கே நாய் மற்றும் மீனின் கலப்பினம் போலவும் மிக கூர்மையான பற்களை எல்லாம் கொண்டதாகவும் இருந்திருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒன் ஐட் ஃபிஷ். ஜப்பான்ல சுனாமிக்கு பிறகு கண்டெடுக்கப்பட்ட இந்த மீனானது பாக்குறதுக்கே மிக கொடூரமானதாகவும் கூர்மையான பற்களையும் காணப்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மீனுக்கு ஒரே ஒரு கண்ணு மட்டும் தான் இருந்திருக்கு. இந்த மீனானது பாக்குறதுக்கே ஏறக்குறைய டைனோசர் காலத்துல வாழ்ந்த சாஸ்டரஸ் என சொல்லப்படும் ஒரு இனத்தோட அமைப்பை அப்படியே கொண்டிருக்கு. மூணாவது பாத்தீங்கன்னா கோஸ்ட் ஃபிஷ். ஜப்பான்ல ஏற்பட்ட சுனாமியின் போது எடுக்கப்பட்ட இந்த வீடியோல ஒரு வெள்ளை நிற மர்ம உயிரினமானது வெள்ளத்துல இருந்து தப்பி மரத்துல தாவுவது போல பதிவு செய்யப்பட்டிருக்கு. பிறகு மீண்டும் அந்த உருவம் தண்ணீர்ல குதிச்சு பிறகு அருகில இருக்க வீட்டு கூரையில போய் இருந்திருக்கு. வீடியோ தெளிவா இல்லாத காரணத்தினால அது என்ன உயிரினம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக கண்டறியப்படல. நாலாவது பாத்தீங்கன்னா ஓர்பிஷ். சுனாமிக்கு பிறகு கரை ஒதுங்கிய இந்த ஓர்பிஷ் ஆனது ஆழ்கடல மட்டுமே வாழக்கூடிய மிக கொடூரமான உயிரினம். இவ பொதுவா கடலோட மேல் பகுதிக்கு வருவதே இல்லையா. ஆழ்கடல்ல சுமார் இருநூறுல இருந்து ஆயிரம் அடி ஆழத்துல மட்டுமே வாழக்கூடிய உயிரினம். ஆனா இந்த ஓர்பிஷ் ஆனது சுனாமியின் போது ஏற்பட்ட பாதிப்புகளின் காரணமா கரை ஒதுங்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருதப்பட்டு வருது. அஞ்சாவது பாத்தீங்கன்னா முட்டன் பிஷ். ஜப்பான்ல Tsunami ஏற்பட்ட போது ஃபுகுஷிமா நியூக்ளியர் பவர் பிளான்ட் தான் பெருமளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால மக்கள் உடனடியா அந்த பகுதியில இருந்து வெளியில அனுப்பப்பட்டிருக்காங்க. ஆனா இந்த பேரழிவால் ஏற்பட்ட அதிக கதிரியக்க தாக்கத்தால கடல்ல வாழ்ந்த ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு. ஜப்பான் பகுதியில ஒருவர் மீன் பிடிச்சிட்டு இருக்கும் போது அவற்றுல பிடிபட்ட ஒண்ணுதான் இந்த விசித்திரமான மீன். இந்த மீனோட தலைப்பகுதி மிக பெரியதாகவும் உடல் பகுதி சிறியதாகவும் பற்கள் எதுவும் இல்லாமலே இருந்திருக்கு. இதற்கு முன்ன இது போன்ற ஒரு மீனை யாருமே பார்த்ததில்லையாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு TamilInfo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.